அக்கா வணக்கம். அக்கா உங்களை பற்றி சொல்லுங்க அக்கா.
தம்பி வணக்கம். என்னோட பேர் கிரிஜா தாமரை பாண்டியன். நான் இராதாபுரம் சட்டமன்ற தொகுதியோட நாம் தமிழர் கட்சி வேட்பாளர். நான் தமிழில் பிஹெச்டி முடிச்சிருக்கிறேன். உலக தமிழ் சுவடியல் ஆய்வு மையம் அப்படின்ட்டு ஒரு ஆய்வு மையம் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதில் ஓலைச்சுவடி பழங்காலத்தில் வந்து எது ஒன்றுனாலும் சுவடிகளில் தான் எழுதி வச்சுருந்தாங்க. அந்த சுவடிகளை எல்லாம் தேடி கண்டுபிடிச்சி இன்னைக்கு நடைமுறைக்கு இருக்கிற மாதிரி அந்த புத்தகமாக நாங்கள் வெளியிட்டுட்டு இருக்கிறோம். இந்த ஓலைச்சுவடியில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் வந்து நம்ம இன்னைக்கு இருக்கிற மாதிரி இருக்காது, கொஞ்சம் கூட்டெழுத்துக்கள் அந்த மாதிரி தான் இருக்கும். அது படிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அப்போ அதை வந்து இன்னைக்கு இருக்க தலைமுறை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக டிப்ளமோ கோர்ஸ் ஒன்று ஆரம்பிச்சு ஆரம்பிக்க போகிறோம். அது மூலமாக இன்னைக்கு இருக்க தலைமுறை பிள்ளைங்களுக்கு அந்த எழுத்துக்களை சொல்லி கொடுத்து அதன் மூலமாக பழைய ஓலைச்சுவடிகளை இன்னைக்கு இருக்க புத்தக வடிவத்துக்கு வெளியிடுறதுக்கான முயற்சிகள்ல இறங்கியிருக்கிறோம்.
நீங்கள் வந்து அரசியலுக்கு எதனால் வந்தீங்க? அதாவது ஒரு பெண்ணாக வந்து அரசியலுக்கு வந்தது உங்களுக்குன்னு ஒரு நோக்கமாக இருக்கும்ல. இதில் மற்ற கட்சியில் கட்சியிலலாம் சேராமல் எப்படி நாம் தமிழர் கட்சிக்கு உங்கள் மேலே ஏற்பு வந்தது? அதை விளக்க முடியும்.
மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியல் பேசக்கூடியது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் இந்த கட்சிக்குள்ளே வந்தேன். இன்னொன்று வந்து நான் எங்கேயாச்சும் பயணப்படும் போது இந்த தொகுதிக்குள்ளே பார்க்குறது உண்டு, நிறைய கருவேல மரங்கள் எல்லாம் இருக்கும் விவசாய நிலங்கள். இப்போ நான் நினச்சிப்பேன், ஏன் இப்படி விவசாய நிலத்தை வீணாக போட்டிருக்கிறாங்க, கருவேல மரத்தை வளர விட்டுருக்காங்க அப்படின்ட்டு நான் ரொம்ப ஆதங்கப்பட்டதுண்டு. அப்போ எல்லாரும் சொல்லுவாங்க, இங்கே வந்து மழை அதிகமாக பெய்யறதில்ல, தண்ணி இல்லை, அதனால தான் இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்ட்டு. இப்போ ஏன் தண்ணி இல்லை, கருவேல மல மரம் மட்டும் வளருதில்லை அப்படின்ட்டு பார்க்கும்போது நிறைய காரணங்கள் இருந்துச்சு. இந்த காற்றாலையும் ஒரு காரணம். ஏன்னா நிலத்தடி நீரை வந்து வறண்டு போகிறதுக்கு இந்த காற்றாலையும் ஒரு காரணமாக இருந்துச்சு. அப்போ இந்த தேவையில்லாத திட்டங்கள், வளர்ச்சி அப்படிங்கிற பேரில் தேவையில்லாத திட்டங்களை இந்த மண்ணில் கொண்டு வந்து வைக்கிறதுனால நமக்கு அதனால வளர்ச்சி இல்லை, வீழ்ச்சி தான். நம்ம தொகுதி வந்து வீழ்ந்துட்டு போயிட்டு இருக்குது. அப்போ இதுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படின்ட்டு எப்போவுமே மனசுக்குள்ளே தோணிக்கிட்டே இருந்தது உண்டோ. அதுக்கு ஒரு சரியான வாய்ப்பு வந்தப்போ கட்சியில் நான் சேர்ந்துக்கிட்டேன்.
உங்களுடைய வாழ்க்கையில் வந்து இந்த அரசியல் பயணம், உங்களுடைய ப்ரொஃபஷன், அந்த ரெண்டு பயணங்களையும் நீங்கள் எப்படி பேலன்ஸ் பண்ணி கொண்டு போவீங்க? ஏன்னா பெண்ணாக இருந்தால் அதிகமான சவால்கள் சந்திப்பீங்க, அதாவது அதிகமான மிரட்டல்கள் எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. அதை பற்றி பதிவு பண்ணலாமா?
எனக்கு இது வரைக்கும் எந்த மிரட்டலும் வந்ததில்லை. ஆனால் பொதுவாகவே சொல்லுவாங்க, அரசியல் ஒரு சாக்கடை, அதுக்குள்ளே எதுக்கு போகிறீங்கன்ட்டு. என்கிட்டயுமே நிறைய பேர் கேட்டாங்க, நீங்கள் இவ்வளோ தூரம் படிச்சுக்கிட்டு ஒரு ஸ்கூலில் இல்லை காலேஜில் வேலை பார்க்கலாம்ல, எதுக்கு இந்த அரசியலுக்குள்ளே போகிறீங்க அப்படின்ட்டு கேட்டாங்க. இப்போ ஒவ்வொருத்தரும் நாம் எப்படி இது சாக்கடை அப்படின்ட்டு ஒதுங்கியே போயிட்டு இருந்தா யாராச்சும் ஒருத்தர் அதுக்குள்ளே இறங்கி ஆகணுமில்ல, சுத்தப்படுத்தி ஆகணுமில்ல அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு உண்டு. அதனால தான் இப்போது நாம் தமிழ்நாட்டில் தான் இருக்கமாங்கிற சந்தேகமே வர்ற அளவுக்கு தான் தம்பி இன்னைக்கு இருக்கிற நிலைமைகள் இருக்குது.
பேருந்துல கூட தமிழ்நாடு அப்படிங்கிற பேர் வைக்கிறதுக்கு யோசிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் இருக்கிறோம். அப்போ இப்படியே போயிடுச்சுன்னா தமிழ்நாடுங்கிற ஒன்று இருந்துச்சா வரைபடத்துல தமிழ்நாடுன்னு ஒன்று காணாமலே போயிடும். அப்படிதான் இருக்குது. தமிழ் மொழியையும் ஒரு ஒரு பக்கமா அழிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்துல நம்ம சரி ஏதாச்சும் பண்ணி ஆகணும், அடுத்த தலைமுறைக்கு வந்து தமிழினுடைய பெருமையெல்லாம் எடுத்து சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த ஆய்வு மையமே ஆரம்பிச்சது. ஆதி காலத்துல நமக்குன்ட்டு ஒரு கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி நம்மளுடைய தமிழ் குடி. அப்போ அப்பேற்பட்ட அந்த தமிழ் குடிக்கு வந்து நிறைய பெருமைகள் இருக்குது. அதை வந்து அடுத்த தலைமுறை தெரிஞ்சுக்கணும். இந்த இப்போல்லாம் அந்த போதை போதைங்கிறது மது மட்டுமல்ல, இப்போ சினிமா மோகம் அப்படி இப்படின்ட்டு இன்னைக்கு இருக்க இளைஞர்கள் வந்து சீரழிஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதை பார்க்கும்போது உண்மையிலே வருத்தமா இருக்குது. அப்போ அவங்க வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஆய்வு மையமும் ஆரம்பிச்சது, தமிழுடைய பெருமையை எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ ஆரம்ப காலத்துல எனக்கும் கொஞ்சம் சிரமங்கள் இருந்துச்சுது. ஆனால் அதை நம்ம குடும்பத்தையும் பார்த்துக்கணும், இந்த பக்கம் மக்களோட நின்று அரசியலையும் பார்த்துக்கணும், அந்த பக்கம் தமிழுக்காகவும் பண்ணணும் போது கொஞ்சம் சிரமமாக தான் இருந்துச்சுது. ஆனால் எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்குங்கிற மாதிரி, சரி துணிஞ்சிட்டோம், இதுக்குள்ள வந்துட்டோம், இனி எந்த சவால்னாலும் எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
அக்கா, உங்கள் தொகுதியில் என்னென்ன பிரச்சனைகள் மக்களுக்கு அத்தியாவசியமான பிரச்சனைகள்னு இருக்கலாம், என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது?
தொகுதியை பொறுத்த வரைக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது தம்பி. முக்கியமாக சொல்லணும்னா கூடங்குளம் அணுமின் நிலையம் ரெண்டு அணு உலை ஆரம்பிக்கிற ஆரம்பிச்சாங்க முதல்ல. அதுக்கப்புறம் ரெண்டு நாலாச்சு, நாலு ஆறாச்சு, இன்னும் எத்தனை கட்டுவாங்கன்னு அவங்களுக்கும் தெரியல, எங்களுக்கும் தெரியல. அது மட்டும் இல்லை, இப்போ புதுசாக அணுக்கழிவு மையம்ன்ட்டு ஒன்று கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க தம்பி. இதனால பெரிய பாதிப்புகள் வருது. சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு புற்றுநோய் போன்ற அந்த கொடுமையான நோய்கள் தாக்கம் இருக்குது. இதை தவிர கல்குவாரிகள் கிட்டத்தட்ட ஐம்பது கல்குவாரிகள் எங்கள் தொகுதியில் மட்டுமே இருக்குது. இதனால இந்த மலைகளை உடைச்சு உடைச்சு சாகர்மாலா திட்டத்துக்காக கேரளாவுக்கு கொண்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. இயற்கை வளத்தை மொத்தமாக அழிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதுவும் இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வரக்கூடிய நீர்வழி தடங்களை எல்லாம் ஆக்கிரமிச்சிருக்காங்க. அதனால இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய குளங்கள் எல்லாம் தண்ணி இல்லாமல் வறண்டு போகுது. மக்கள் விவசாயம் பண்ண முடியாம என்ன பண்ணன்னு தெரியாம இருக்கிறாங்க. குடிக்கிறதுக்கும் தண்ணி இல்லாம கஷ்டப்படுறாங்க. அதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த சாலை வசதி எல்லாம் எந்த சாலையுமே ஒழுங்கான சாலை வசதியோட இல்லை. அப்புறம் மின் விளக்குகளும் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா மின் விளக்குகளே இருக்காது. ஆஹ் இந்த மாதிரியான சிக்கல்கள் எல்லாம் நிறைய இருக்கு தம்பி இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும்.
இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நாம் தமிழர் கட்சி என்னென்ன தேர்வுகள்லாம் கொடுக்கீங்கக்கா? அதாவது உங்களுடைய தொகுதிக்கு நீங்கள் என்னென்ன தேர்வுகள் என்னென்னலாம் பண்ணி கொடுப்பீங்க?
நம்ம கட்சியை பொறுத்த வரைக்கும் ஆஹ் மக்களுக்கான ஒரு கட்சி தான் நம்ம கட்சி. நம்ம கட்சி ஆட்சிக்கு வந்தால் அந்த அணு உலைக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு. அதுக்கப்புறம் இந்த கல்குவாரிகள் வந்து முறையற்று இயங்கக்கூடிய இந்த கல் கல்குவாரிகளை இழுத்து மூடுவோம். நீங்கள் கேட்கலாம், கல்குவாரிகளை எல்லாம் இழுத்து மூடிக்கிட்டீங்கன்னா எப்படி இங்கெல்லாம் கட்டட பணிகளுக்கு என்ன செய்வோம் அப்படின்ட்டு. தேவைக்காக மட்டுமே தான் நாங்கள் கல்குவாரிகளை பயன்படுத்துவோம். தேவையில்லாமல் இருக்கக்கூடிய கல்குவாரிகளை எல்லாம் இழுத்து மூடுவோம். முறையான குடிநீர் வசதி செஞ்சு கொடுப்போம். ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி படிப்பு வரைக்கும் இலவசமாக பண்ணி கொடுக்குறோம். உலகத்தரம் வாய்ந்த மருத்துவமும் இலவசமாக கொடுக்குறோம். இதை விட மக்களுக்கு என்ன தம்பி பண்ண முடியும்?
உங்களுடைய தொகுதியில் விவசாயிகளுக்கு வந்து அதிகமாக பிரச்சனைகள் இருக்குது. அதாவது நீர்ப்பாசன வசதி, மின்சார, அதாவது உங்கள் தொகுதியில் தான் அணுமின் நிலையம், அதிகமான விண்டு மில், அதாவது காற்றாலைகள்லாம் இருக்குது. அப்போ ஆனால் அவங்களுக்கு அந்த சரியான மின் வசதி இதெல்லாம் கிடைக்கிறது இல்லைல்ல. இதை நீங்கள் இதுக்கு நீங்கள் உங்களுடைய பதில் என்னவாக இருக்கு?
ஆ இங்கே வந்து காற்றாலை மூலம் உற்பத்தி செய்யக்கூடிய மின்சாரம் ஆகட்டும், இல்லை அணு உலையிலேருந்து எடுக்கக்கூடிய மின்சாரம் ஆகட்டும், எல்லாமே நம்ம தொகுதி மக்களுக்கு மட்டும் அவங்க பயன்படுத்தலை, வெளி மாநிலங்களுக்கு அதை விற்கிறாங்க. அப்படிங்கும்போது இது ஒரு தேவையில்லாத திட்டத்தை கொண்டு வந்து நம்ம மண்ணில் வந்து வச்சிருக்கிறாங்களே தவிர இதோட பலனெல்லாம் நமக்கு முழுசாக கிடைக்கல. இந்த கூடங்குளம் அணுமின் நிலையமுமே அமைக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, இந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து இதனால வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ட்டு அந்த தொகுதி ம அந்த பகுதி மக்களை நம்ப வச்சு தான் அந்த அணு உலையை அங்கே அமைச்சாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இல்லை, ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் வந்து அந்த ஹிந்திக்காரங்களுக்கு தான் அங்கே வாய்ப்பு இருக்குது.
அப்போ இப்போ வேலை வாய்ப்பு எதுவும் கிடைக்கலையாக்கா?
ஒரு இருபது சதவீதம் வேணால் நம்ம மக்கள் அங்கே வேலை பார்க்கலாம். அதுலேயுமே அந்த எண்பது சதவீதம் வேலை பார்க்கக்கூடிய அந்த ஹிந்தி மக்களுக்கு தான் அதிக சம்பளம் உள்ள வேலைகள் கொடுக்குறாங்க. இந்த இருபது சதவீதம் மக்களுக்கு வந்து குறைவான ஊதியம் உள்ள வேலைகளை தான் கொடுக்குறாங்க. அதுதான் அங்கே நடந்துட்டு இருக்குது.
அதாவது மக்கள் வந்து அதாவது உங்களுக்கு வாக்களிக்கணும்னா எதுக்கு வாக்களிக்கணும்? ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கணும்? உங்களுக்கு ஏன் வாக்களிக்கணும்? அதுக்கு பதில் சொல்லுங்க.
மக்களுக்கும் மண்ணுக்குமான அரசியலை பேசுறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். எங்களை விட்டால் வேற வழி இல்லை இந்த தொகுதி மக்களை பொறுத்த வரைக்கும். அதனால கண்டிப்பாக எங்களுக்கு வாக்களிச்சு தான் ஆகணும். மற்ற தொகுதிகளை விடையும் இந்த தொகுதி வந்து கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் பாலைவனமாகவே ஆயிடுச்சு. ஒரு இருபது சதவீதம் தான் இருக்கு. அந்த இருபது சதவீதத்தையும் காப்பாற்றணும்னா நாம் தமிழர் கட்சியை விட்டால் வேற வழியே இல்லை.
அதாவது உங்கள் தொகுதி மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
என்னோட தொகுதி மக்களுக்கு நான் சொல்றது என்ன அப்படின்னா, அஞ்சு வருடத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய தேர்தல். அப்போ நீங்க வந்து சிந்திச்சு தான் வாக்களிக்கணும். உங்களை பத்தி மட்டும் யோசிக்காதீங்க. உங்களுடைய அடுத்த தலைமுறை வந்து இந்த மண்ணில் வாழணும் அப்படின்னா நீங்க வந்து கண்டிப்பா சிந்திச்சு வாக்களிக்கணும். நமக்கு முறையா எதுவுமே இல்லை. கல்வியாகட்டும் மருத்துவமாகட்டும் எதுவுமே முறையா இல்லை. ஒரு குடிநீர் வசதி ஆகட்டும், ஒரு சாலை வசதி ஆகட்டும், அதுவுமே முறையா நமக்கு நம்ம தொகுதிக்கு இல்லை. அப்படிங்கும்போது நீங்க ஒரு தடவைக்கு பல தடவை யோசிங்க.
யோசித்து வாக்களிங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த கருவேல மரங்களை எல்லாம் நீக்குவோம். விவசாயிகளுக்கு வந்து முறையான அந்த நீர் நீர்வழி தடங்களில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அகற்றி இந்த குளங்களை எல்லாம் தூர்வாரி முறையாக நீர்ப்பாசனத்துக்கும் வழி செய்வோம். இப்போ விவசாயம் செழிக்கும் போது நீங்கள் வந்து சிறப்பாக இந்த நம்மளுடைய தொகுதியில் நம்மளுடைய மண்ணில் வந்து நிம்மதியாக வாழ முடியும். அதுக்கான எல்லா முயற்சிகளையும் நாங்கள் கண்டிப்பாக செய்வோம்.
நன்றிங்க.
நன்றி.